9 முறை தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. பாஜக அரசு ஆட்சியில் இருந்தது. வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் பார்லிமெண்ட் அட்டாக் நடந்துச்சு, அதுவும் பாஜக ஆட்சி. அப்போ ஒரு கார் வந்து டெல்லிக்குள்ளே எப்படி வந்துச்சு? சரி, டெல்லிக்குள்ளே உள்ள காராக இருந்தாலும் வெடி மருந்து எப்படி டெல்லிக்குள்ளே வந்துச்சு? இல்லை டெல்லியிலே வெடி மருந்து தயாரிக்கிறாங்களா?
ஏற்கனவே அலர்ட் வந்திருக்கு. உளவுத்துறையில முக்கியமான பிளேசஸ்ல வந்து பாதுகாப்பு அதிகப்படுத்த சொல்லி அலர்ட் வந்திருக்கு.
அதுதான் அலர்ட் வந்து அலர்ட் ஆறுமுகம் போகிறவர்களை தான் வெடிச்சிருக்காங்க. இது யார், இவர்கள் எந்த இயக்கமும் பொறுப்பேற்றுக்கல. மேலும் பல சந்தேகங்கள் வெடிக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் பற்றி தப்பாக நினச்சிக்கூடாது. amit shah கட்டுப்பாட்டில் எல்லாமே இருக்குன்றது அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
உளவுத்துறையில இருந்து எல்லாமே
அதுக்கு மேலே மோடிஜி கட்டுப்பாட்டில் தான் amit shah இருக்கார். இவர்கள் வேறு நாட்டில் போய் கூவுறது, இங்கேருந்து கூவுறதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
இந்த நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஆனா பாஜக தொடர்ந்து மௌனமாக இருக்கிறது.
அவங்க நடத்தினா அவங்க பதவி விலக தேவையில்லை.
வேற எங்கேயாவது நடந்திருந்தா பரவாயில்ல. இது வந்து டெல்லி, செங்கோட்டை, காங்கிரஸ்.
அதுதான் டெல்லியில் நடந்தாலும் எதுக்கு விலகணும்? காங்கிரஸ் தான் அது காரணம். காங்கிரஸ் வந்து
இல்ல புல்வாமா தாக்குதலோட இத, ஏன்னா இந்த உமர் வந்து புல்வாமால
புல்வாமா தாக்குதல் துப்பாக்கி சூடு, இது வெடி. ஜி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே டெல்லிக்குள்ளே போயிட்டான். ஜி இருந்திருந்தாருன்னு அது நடந்திருக்காது, பயந்துருக்கலாம் ஒரு வேளை. ஜி பூட்டான் போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே டப்புன்னு காரை போய் வச்சிடலாம் கொண்டு, இன்னைக்கு தலைவன் இல்லை ஊரில் அப்படின்றாங்க. இப்போ தலைவன் வந்துடுவார் விஜயா.
Meriba paneer soda. I trust Meriba.
நேர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
டெல்லி செங்கோட்டையில, செங்கோட்டை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிளேஸ்ல வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. முன்னாடி வந்து பல விஷயங்கள் சொன்னாங்க, கார் வெடிப்பு, கேஸ் வெடிப்பு அப்படி இப்படின்னு. இப்போ வந்து பிரதமரே வேறொரு நாட்டுல போய் சதிகாரர்களுக்கு உரிய பாடம் புகட்டப்படும் அப்படின்னு பேசின பிறகு நம்ம அதை கார் குண்டு வெடிப்பு சதி திட்டம்னே பேசலாம். அப்போ நம்ம முன்னாடியே தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். பகல்காம் தாக்குதல்ல இருந்து சிந்தூர்ல இருந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குங்கிறது வந்து ஒரு சம்பவம் இல்லை, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 3 4 போயிட்டே இருக்கு. இது மிக பெரும் ஒரு அச்சுறுத்தலான ஒரு சம்பவம். உங்களுடைய முதல் பார்வை.
அதாவது அச்சுறுத்தலான இப்போ எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்க. இது இது என்னென்ன நடந்திருக்கு, கடந்த காலத்தில் நடந்திருக்கு, எவ்வளோ அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே. தலைநகரில், இந்தியாவுடைய தலைநகர், மத்திய அரசோட முழு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் டெல்லி. டெல்லியோட போலீஸ் கூட யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்கன்னா amit shah.
உள்துறை அமைச்சர்.
amit shah உள்துறை அமைச்சராக இருக்கிறதுனால நீங்கள் பற்றி தப்பாக நினச்சிக்கூடாது. amit shah கட்டுப்பாட்டில் எல்லாமே இருக்குன்றது அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
உளவுத்துறையிலேருந்து எல்லாமே.
அதுக்கு மேலே மோடிஜி கட்டுப்பாட்டில் தான் amit shah இருக்கார்.
ம்.
உளவுத்துறை amit shah கட்டுப்பாட்டில் இருக்குது. மோடிஜி யார் கட்டுப்பாட்டில் இருக்காருன்னா அவர் கட்டுப்பாட்டில் தான் அவரே இருக்கார். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாமே இவங்க ரெண்டு பேர் தான் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இவர்கள் வேறு நாட்டில் போய் கூவுறது, இங்கேருந்து கூவுறதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எதிர்கட்சிக்காரன் சொல்லலாம், எனக்கு ஆட்சி எனக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லலாம்.
ம்.
ஆளுங்கட்சியில் 1வது 2வது 3வது பீரியடில் ஆட்டையை போட்டு ஜெயிச்சு உட்கார்ந்துருக்கக்கூடிய இவர்கள் தேச பாதுகாப்பை பற்றியோ நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் ஆலோசனை கூட்டம் போடுறோன்றதை எல்லாமே டுபாக்கூர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இவர்கள் கையால் ஆகாதவர்கள்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். 9 முறை தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு பாஜக அரசு ஆட்சியில் இருந்தவரை. வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் பார்லிமெண்ட் அட்டாக் நடந்துச்சு, அதுவும் பாஜக ஆட்சி.
ம்.
ஃப்ளைட்டை கடத்திட்டு போயிட்டாங்க காந்தஹாருக்கு ஆப்கானிஸ்தானில், அது எப்போ நடந்துச்சுனாலும் பாஜக ஆட்சியில் இருக்கும்போது. கார்கில் யுத்தம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 40 வருஷம் நடக்கலை, நம்ம ஒரே யுத்தம் ஜெயித்தோம் இந்திரா காந்தி இருக்கும்போது, ரெண்டாக பிரித்து கொடுத்தோம் பாகிஸ்தானியை, ஒரே அடி தான் காலி.
ம்.
ஆனால் இந்த கார்கில் யுத்தம்ன்றது இங்கேருந்து அங்கே குண்டை போட்டால் அங்கேருந்து இங்கே போட்டால் மாதக்கணக்காக நடந்துச்சு. யார் பீரியடில்? பிஜேபி பீரியட். பழைய பிஜேபி பீரியட்லேயே 3 ஐட்டம் நடந்திருக்கு, 3 சம்பவம். ஜி வந்ததுக்கப்புறம் அதை விட கொடூரமாக பல சம்பவங்கள், பகல்காம், அப்புறம் இந்த நீங்கள் சொன்னதெல்லாம் எல்லாமே. கடைசியாக வந்து ரெட் ஃபோர்ட்டுக்கிட்டேயே காரை அனுப்பி சிக்னலில் நிற்கும்போது சிக்னலை தாண்டி வரும்போது கார் வெடித்து சிதறிருக்கு. அப்போ ஒரு கார் வந்து டெல்லிக்குள்ளே எப்படி வந்துச்சு? சரி, டெல்லிக்குள்ளே உள்ள காராக இருந்தாலும் வெடி மருந்து எப்படி டெல்லிக்குள்ளே வந்துச்சு? இல்லை டெல்லியிலே வெடி மருந்து தயாரிக்கிறாங்களா? இல்லை டெல்லியில் வெடி மருந்து தயாரித்து அதை காரில் வச்சு அவன் வந்து வெடிச்சானா? எதற்காக அந்த நபர் வந்தான்?
இல்ல, இதுல நிறைய புலிகள் இருப்பாங்க சார். ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா சின்னதா அவ்வளோ புலி ஏதோ ஏதோ சொல்லுவாங்களே கிரைம் இது மாதிரி பேசுவாங்க. இந்த சம்பவத்துல அவங்கெல்லாம் ரொம்ப சைலண்டா இருக்காங்க. 3 மணி நேரம் செங்கோட்டையில அந்த அருகில இருக்கக்கூடிய அந்த பார்க்கிங்ல 3 மணி நேரம் மாஸ்க் போட்டு ஒரு நபர் வந்து உட்கார்ந்துட்டு திருட்டு மொழி முழிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காருங்கும் போது அது அதி தீவிர பாதுகாப்புல இல்ல காரை விட்டு இறங்கவே இல்லையே அந்த நபர்.
அப்படிலாம் ஒன்றும் உட்காரல. யார் சொன்னாங்க? அதை தான்மா, காருக்குள்ளே தான் எங்கேயும் அங்கே வந்து உட்காந்துருக்காருன்றீங்களே, உட்காந்தெல்லாம் இல்லை, காருக்குள்ளே வந்து இது பண்ணி வந்திருக்காப்புல.
இல்ல காருக்குள்ளேயே சொல்றேன் நானு.
வந்து
இல்ல அத கூட அதிதீவிர பாதுகாப்புல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் 3 மணி நேரமா ஒரு கார் வந்து ஒரு மனுஷன் இறங்கி போகாம உள்ள உட்கார்ந்துருக்காருன்னா அது கவனிக்கவே இல்லை அப்படிங்கறதெல்லாம் நம்ம
காவல்துறையும் டெல்லி உளவுத்துறையும் மத்திய அரசு எவ்வளோ வீக்காக இருக்குன்றது தான் இந்த சம்பவம் காட்டுது.
ஏற்கனவே அலர்ட் வந்திருக்கு. உளவுத்துறையில முக்கியமான பிளேசஸ்ல வந்து பாதுகாப்பு அதிகப்படுத்த சொல்லி அலர்ட் வந்திருக்கு.
அதுதான் அலர்ட் வந்து அலர்ட் ஆறுமுகம் போகிறதுக்குள்ளே தான் வெடிச்சிருச்சுல்ல. அதுதான் இப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த அளவு லட்சணத்தில் தான் மத்திய அரசு இருக்குன்றது இந்த சம்பவத்தின் மூலமாக தெள்ள தெளிவாக தெரியுது. ஒருத்தன் வந்திருக்கான், காலையில் யாரையோ பிடிச்சேன்றாங்க, அவன் டாக்டருன்றாங்க, இவன் டாக்டருன்றாங்க, அவன் டாக்டருன்றாங்க,
ம். ஹரியானால பிடிச்சிருக்காங்க 8 பேரு டாக்டர்ஸ் எல்லாருமே.
பிடிச்சிருக்காங்க. இது யார், இவர்கள் எந்த இயக்கமும் பொறுப்பேற்றுக்கல இது வரைக்கும்.
ஆமா.
லஷ்கர் யாருமே.
இது வரைக்கும் யாரும் பொறுப்பேத்துக்கல.
ஆனால் அவங்கெல்லாம் பண்ணாங்கன்னா, தீவிரவாதிகள் பண்ணான்னா அவன் இயக்கத்தை பேரை மேலே கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல பேரை சொல்லிடுவான், நான் தான் பண்ணேன்.
ம்.
ஆனால் எவனுமே சொல்லலை இந்த சம்பவத்தில் போது மேலும் பல சந்தேகங்கள் வெடிக்கிற மாதிரி இருக்குது.
ம். ம்.
ஸோ அதில் ஒரு +2 பையன் வேற ஒரு ரீடிட்டில் போட்டிருக்கான்.
ஆமா. ட்வீட் போட்டிருந்தாரு.
ட்வீட் போடல, ரீடிட்டில் ஒரு மெசேஜ் போட்டிருக்கான்.
சந்தேகமா இருக்கு, வழக்கத்துக்கு மாறா இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாரு.
அதாவது போட்டிருக்கான். அவன் வந்து ஸ்கூல் முடிஞ்சு +2 முடிஞ்சு படிக்கிறான். ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது ரயில்வே ஸ்டேஷனில் நிறையா ஆர்மிக்காரவங்க நிறையா பேர் அந்த வண்டியில் வந்துட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
கூட்டமாக இருக்குது, என்ன நடக்குதுன்னு தெரிலன்னு போட்டிருக்கான். அப்படிங்கும்போது இது சில சந்தேகங்களை கிளப்புவது போல் இருக்குன்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ என்ன நடக்குது என்ன இதுன்னு விசாரணைக்கு அப்புறம் தான் அந்த உண்மைகள் தெரிய வரும் அப்படின்னு.
ம். வழக்கத்திற்கு மாறாக இருக்கு, டெல்லி is okay அப்படிங்கிற மாதிரி அந்த மாணவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அப்ப வழக்கத்திற்கு மாறாக இருந்து அவ்வளவு ராணுவமும் அவ்வளவு பாதுகாப்பு படையினரும் அங்க குவிந்திருந்தும் கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதுல பல குழப்பங்கள்.
அதில் தான் சந்தேகம் வருது.
ம்.
அதெல்லாம் எல்லோரும் எதிர்கட்சிகள் சந்தேகத்தை கிளப்புறாங்க, எல்லாருமே சந்தேகத்தை கிளப்புறாங்க.
ம்.
யார் என்ன ஏது எப்படி வந்தான், இவன்ட்ட வந்தானா, யாரும் கொடுத்து விட்டு இப்போ
இந்த மாதிரி பல சந்தேகங்களை நம்ம பகல்காம் இதுலயே பேசியிருந்தோம். பட் ஒரு விஷயமே இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை.
அதை தான் சந்தேகம் வரல. இந்த ஆட்சியில் எந்த முன்னேற்றமும் இருக்காதுன்றது தெரிஞ்சது தானே. சந்தேகத்தை கிளப்புறோம் கிளப்புவான், நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அவரை பார்த்தா யூபியில் ஒருத்தரை கைது பண்ணால், எம்பியில் கைது பண்ணோன்னு யாராவது 4 பேரை பிடிச்சாங்க. அவங்களுக்கு என்ன எவிடன்ஸு, என்ன கோர்ட்டுக்கு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்கும் புரியாது.
ம். ம்.
பகல்காம் தாக்குதலில் வந்து 4 பேரையும் சுட்டு கொண்டு வந்தாங்க ஒரு மாதம் கழிச்சு. எங்கே சுட்டாங்க, எவனை சுட்டாங்கன்றது எந்த இதுவுமே இல்லை.
ம். ஆமா.
ஸோ இந்த மாதிரி இந்த ஆட்சியில் எல்லாமே ஒரு மர்மமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு.
அந்த பெயர்கள் கூட தெரியாது.
எதிர்கட்சிகளாக
சந்தேகத்திற்கிடமான நபர்களை சுட்டுக் கொண்டிருக்காங்கன்றதுதான்.
சுட்டு கொண்டுருக்காங்க, அவ்வளோதான். இதே மாதிரி இங்கேயும் அவனா 4 பேரை சுட்டு கொண்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, தான் போயிட்டுருக்கு.
ம். அந்த குடும்பத்திலேயே அவங்க குடும்பத்தினரையெல்லாம் அந்த உமர் அப்படிங்கிற அந்த கார்ல பயணிச்சதாக சொல்லக்கூடிய அந்த உமர் அப்படிங்கிற நபரை குடும்பத்தாய் அண்ணன்மார்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிஎன்ஏ இவருடைய அந்த பாடி பார்ட்ஸ் வந்து சிதறி கிடந்ததா சொல்றாங்க, இன்னும் உறுதிப்படுத்தல. அந்த ஒத்து போனா வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த உமர்ன்ற நபர் வந்தாரு, அவர் தான் அந்த காரை வெடிக்க வச்சாருன்னு சொல்றாங்க. அந்த கார்ல 3 பேர் பயணிச்சாருன்னு ஒரு தகவல் வருது. இதுல எதை தான் அந்த கார் வந்து கிட்டத்தட்ட
அதெல்லாம் பழைய தகவல், அதெல்லாம் இல்லைன்னு கவர்மெண்ட்டே மறுத்துருச்சுல்ல. அதுக்கப்புறம் நடக்கிறது இருந்திருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல 3 மணி நேரம் அந்த கார் 3-4 மணி நேரம் எங்க போச்சுன்னு தெரியல.
அது சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபுல்லாக எடுத்தாங்க. கடைசியில் அந்த கார் வெடித்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வரைக்கும் இருக்குது.
ம்.
ஆனால் அவன் ஒருத்தன் தான் இருக்கான்றது கவர்மெண்ட்டே சொல்லிடுச்சு, உள்துறையே சொல்லிடுச்சு. ஒருத்தன் தான் வந்திருக்கான், i20 car அது வெடித்து செதறிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அவன் தானா அப்படின்னு பார்க்குறோம்.
ம்.
இவனாக இருக்கலாம், அவனாக இருக்கலாம், இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஒரு பெண் டாக்டர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ம்.
இது ஃபைனலாக யார் என்னன்னு பிடிச்சி அது ஓப்பனாக கோர்ட்டுக்கு வரும்போது தான் அதோட உண்மை தெரியும்.
ம்.
அது வரைக்கும் ஆளாளுக்கு ஒரு கதை கட்டி விடுவாங்க. அப்படி தான் போய்ட்டு.
இப்போ தேர்தல் வர நெருக்கம், இது எஸ்ஐஆர் இஷ்யூ அப்படி இப்படின்னு நிறைய போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஆனா பாஜக தொடர்ந்து மௌனமாக இருக்கிறது. ஏன்னா எது நடந்தாலும் முதலமைச்சர் பதவி விலகணும், அவங்க பதவி விலகணும் அப்படின்னு சொல்லும்போது
இல்லை, அவங்க நடத்துனா அவங்க பதவி விலக தேவையில்லை. பிஜேபி
வேற எங்கேயாவது நடந்திருந்தா பரவாயில்ல. இது வந்து டெல்லி, செங்கோட்டை, காங்கிரஸ், உளவுத்துறை எல்லாமே amit shah அவர்களுடைய கட்டுப்பாட்டுல தானே சார்.
அதுதான் டெல்லியில் நடந்தாலும் எதுக்கு விலகணும்? காங்கிரஸ் தான் அது காரணம். அது காங்கிரஸ் தான் இந்த வெடிகுண்டுக்கு காரணமே. எது வேணாலும் இருக்கட்டும். இப்போ காங்கிரஸ்காரன் தானே இதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கலாம். அவன் காலத்தில் பிறந்த பிள்ளை தானே அது. காங்கிரஸ் ஆட்சியின் போது பிறந்தவன் தான் அந்த பையன் இப்போ செத்து போனவன். புரியுதா? அப்போ அது காங்கிரஸுக்கு பொறுப்பு இருக்குல்ல. இந்த மாதிரி தீவிரவாதிகள் பிறப்பதற்கு காங்கிரஸ் ஆட்சி ஒரு காரணம் தான்.
முதல்ல டெல்லிக்குள்ள எப்படி வந்தாங்கன்றதுலயே 1000 கேள்வி இருக்குல்ல சார்.
அவன் டெல்லியில் தானே குடியிருக்கான்.
அவ்வளோ. ம்.
டெல்லிக்குள்ளே எப்படி வந்தான்றாங்க?
ஹரியானால தானே சார் இருக்காங்க.
யார்?
ஹரியானால தானே அந்த உமர்.
எந்த உமர் வந்து டெல்லியில் தான் இருக்கான். 6 மாதமாக புகையெல்லாம் டெஸ்ட் பண்ணான்றாங்க. நீங்கள் ஹரியானான்றீங்க.
ம். இன்னைக்கு செய்தித்தாள்ல ஃபைனலா வந்திருக்கிறது வந்து அவர் ஹரியானால இருக்காரு, டெல்லிக்கு மிக அருகில இருக்கு.
அது ஃபைனல் கிடையாது. செய்தித்தாளில் வர்றது ஃபைனல் இல்லை. டெல்லிக்கு பக்கத்தில் தான் ஹரியானா இருக்குது.
ம்.
இப்போ செங்கல்பட்டில் இருக்கவன் என்ன சொல்லுவான்? குற்றாலத்தில் குளிச்சுட்டு இருப்பான். எந்த ஊர்னு கேட்டால் மெட்ராஸ், சென்னைன்னு வாங்க.
சென்னை. ம்.
செங்கல்பட்டுக்கு சென்னைக்கு சம்மந்தமே இல்லை. அது வேறு மாவட்டம், 60 கிலோமீட்டர்.
ஆமா ஆமா, டிஸ்ட்ரிக்ட்.
சுற்று வட்டாரத்தில் இருக்க பூரா சென்னைன்னு தான் சொல்லுவான். அந்த மாதிரி தான் அதை பார்க்கணும்.
ம்.
டெல்லியில் இருக்கான், டெல்லியில் இருந்திருக்கான், புகை செக் பண்ணியிருக்கான் வண்டிக்கு, குடும்பம் டெல்லியில் இருக்குது. அப்புறம் எப்படி அவன் ஹரியானாக்கு போனான்? எங்கேருந்து வந்தான்னு தெரில. எப்படி ஹரியானாலேருந்து வந்தாலும் இன்னொரு மாநிலத்துலேருந்து எப்படி வெடிகுண்டோடு வந்தான், வெடி மருந்தோடு வந்தான் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம். எப்படி உள்ள வந்தது?
அதுதான் ஜியோட அந்த தெய்வத்தோட ஆட்சியில் இதெல்லாம் நடக்குதுன்றது ஆச்சரியமாக இருக்குது.
இல்ல, இதுல இன்னொரு அச்சமும் இருக்கு சார். இப்ப ஹரியானா, ஜம்மு காஷ்மீர்லாம் கிட்டத்தட்ட அவ்வளவு வெடிப்பொருட்களை கைப்பற்றிருக்காங்க. இவர் தொடர்புடைய நபர்கள் எல்லாரும் ஒரே மருத்துவக் கல்லூரியில வந்து பணியாற்றுறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ வருது. கைப்பற்றிருக்காங்க. உடனே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கும்போது இன்னும் எங்கெல்லாம் இந்த பொருட்கள் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க?
அதெல்லாம் ஐபிக்கு தான் தெரியும், நமக்கு என்ன தெரியும்? ஐபி ஆபத்து தான்.
இல்ல, இது ஒரு மிக பெரும் ஆபத்தான ஒரு
அப்புறம் ஜி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஆபத்துகள் நிறைந்ததான சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பகல்காமில் அடித்தான், இதில் அடித்தான், டூரிஸ்ட் போனவன் அடித்தான், அவனை யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. அவன் எப்போ வந்தான், டென்ட்டு போட்டு தங்கி இருந்திருக்காங்க. அதில் உளவு பிரிவு யார் தலைவனாக இருக்கான்னா அவன் தான் கண்டினியூ, ரிட்டையர் ஆனதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இதில் என்ன நடக்குது, மர்மம் என்னன்றதை அவர்கள் தான் வெளியில் சொல்லணும். ஜி ஆட்சியில்
இதுல வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்? ஏன்னா இப்போ நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். இப்ப பாகிஸ்தான்ல இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க, இங்க இருந்து ஒரு தகவல் சொல்றாங்க, ட்ரம்ப் அங்கிருந்து நான் தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன், இல்லைன்னா நடக்கிறது வேறன்னு அவர் பலமுறை சொல்றாரு. பாகிஸ்தானோட ரொம்ப நட்பு வந்து பாராட்டுறாரு ட்ரம்ப்.
இந்தியா வந்து ஒரு முறைச்சிட்டு இருக்க ஒரு சூழல் இருக்கு. போனே எடுக்கிறது இல்ல, ட்ரம்ப் அவர்களோட போன் எடுக்கிறது இல்ல. இந்த சம்பவத்துல வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களாம் அந்த பையனோட பேசாத, இந்த பிள்ளையோட பழகாதன்னு கேட்க மாட்டேங்குது. ட்ரம்ப்கிட்ட போய் நம்ம பாகிஸ்தானோட பழகாதான்னு சொல்ல முடியுமா? கேட்காதான்னு சொல்ல முடியுமா?
<laughs>
என்னம்மா நீங்கள் அந்த மாதிரி தான் ட்ரம்ப்பு அவர் இஷ்டத்துக்கு அவர் சொல்லுவார். பாகிஸ்தான் இப்போ ஷாபாஸ் ஷரீஃப் அவர் இஷ்டத்துக்கு அவர் செய்வார். அவங்க ரெண்டு பேரும் வாங்க பழகலான்னு சொல்லி பழகிட்டு இருக்காங்க. அது வேறு. நம்ம பிரச்சனையை தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
நம்மளை அட்டாக் பண்ணால் நம்ம திருப்பி அடிக்கணும். அதை தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர, அதனால் அது விரைவில் வந்து ஜி வந்து ஒரு கணக்கு போடுவார். என்ன பண்ணுறாருன்னு தெரியல.
ம். இல்ல புல்வாமா தாக்குதலோட இத ஏன்னா இந்த உமர் வந்து புல்வாமால ம்.
புல்வாமா தாக்குதல் துப்பாக்கி சூடு, இது வெடிகுண்டு.
இல்ல இவர் வந்து புல்வாமால இருந்து வந்திருக்காருன்ற மாதிரி உமர்.
யார்? அவர் சொந்த ஊர் புல்வாமாவாக இருக்கலாம், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
அப்புறம் அங்கேருந்து வந்திருக்கு தான்.
இல்ல இதுல ஏதாவது தொடர்ச்சி இருக்கான்னு கேக்குறேன். ஜம்மு காஷ்மீர், பஹல்காம்.
அதில் தொடர்ச்சி இருக்கலாம். அது விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம்.
விசாரணை நம்மளாக சொல்ல முடியாது. இங்கே உட்காந்து விசாரணைக்கு அப்புறம் யார் தொடர்பு, ஒரு புல்வாமாவில் என்ன பண்ணிட்டு இருந்தார், அதுக்கு முன்னாடி என்ன படித்தார், +2 எங்கே படித்தார், 10th எங்கே படித்தார், இவருக்கு அங்கே தொடர்பு இருக்கா, இவருக்கு இங்கே தொடர்பு இருக்கா, நீ விசாரணையில் தான் தெரிய வரும்.
ம். ம். ம்.
அதுவும் அவர் செத்துட்டான்னு மண்டையை போட்டான்னு முடிச்சிட்டாங்க. இனி என்ன மாதிரி விசாரணை கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல.
ஓகே.
அது பார்த்து தான் தெரியும்.
எதிர்கட்சிகள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இவ்ளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு கண்டனத்தோட நின்னுட்ட மாதிரி அதற்கு மேல ஒரு ஸ்டெப் போகிற மாதிரி ஒன்னும் தெரியல.
அது என்ன பண்ண முடியும்? இவங்க போய் விழுந்தா சாக முடியும்? ஃபோர்ட்டில் மாடியிலேருந்து குதிக்க முடியுமா? அது ஒன்றும் கண்டனம் தான் தெரிவிக்க முடியும் அரசுக்கு. வேறு என்ன பண்ண முடியும்?
ம்.
இல்லை துப்பாக்கி எடுத்து பதிலுக்கு சுட முடியுமா?
இப்படி ஒரு
எதிர்கட்சியில் கண்டனம் தான் தெரிவிக்கும்.
ம்.
ஆளுங்கட்சியே இப்படி பண்ணும்போது எதிர்கட்சி என்ன பண்ணும்?
இல்ல இந்தியாவுக்கே ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழல் தான் இப்போ.
ஆமாம், அச்சுறுத்தல் தான். உங்களுக்கு தெரியுது, ஜிக்கு தெரியலையே.
நம்ம
ஜிக்கும் தெரில, சின்ன ஜிக்கும் தெரியலையே.
பூடான் போயிருக்காரு.
புட்டாண்டு அவர் இல்லாத நேரத்தில், அதான் வீட்டில் பெரியவங்க இல்லாத நேரத்தில் இந்த மாதிரியான திருட்டு சம்பவம் நடக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து திருப்பதி உண்டியல் காசு போட போயிடுவாங்க, வீட்டை உடச்சி கொள்ளையடிச்சு போயிடுவாங்க.
<laughs>
அம்மா ஜி நேபாள் ஜிக்கு பயந்துட்டு தான் இருக்கான் தீவிரவாதி ஃபுல்லாகவே. ஜி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே டெல்லிக்குள்ளே போந்துட்டான்.
ம்.
ஜி இருந்திருந்தாருன்னு அது நடந்திருக்காது, பயந்துருக்கலாம் ஒரு வேளை. ஜி பூட்டான் போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே டப்புன்னு கார் எடுறா போய் வச்சிடலாம் குண்டா, நீ தலைவன் இல்லை ஊரில் அப்படின்றாங்க. இப்போ தலைவன் வந்துடுவார் விஜயகாந்த் மாதிரி வந்து இப்போ கூட்டம் போடுறாரு. இன்னைக்கு போட்டு எல்லாம் பேசி அவர் ஐடியா கொடுப்பார், எப்படி சுடணும், எப்படி ராக்கெட் தாக்குதல் நடத்தணுன்ற வச்சு பேசி ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ம். இல்ல அங்கேயே பேசும்போது சொல்ற இதயம் நொறுங்கி போன ஒரு இதுல இருக்கேன் நானு.
எத்தனை தடவை தான் அவர் இதே நொறுங்கும்.
நான் வந்து
இப்போ இவங்கெல்லாம் இப்போ ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் நொந்துருவாங்க.
<chuckles>
ஒரு டைம் அட்டாக் வந்தாலே அவனுக்கு ஸ்டென்ட்டை வச்சு அதை வச்சு பைபாஸ் பண்ணுறாங்க. இவருக்கு பல டைம் இதே நொறுங்கிடுச்சு. பகல் காமப்போ இதே சுக்குநூறாயிடுச்சு.
ம்.
இப்போ வேற நொறுங்குது. அப்படிங்கும்போது இது எப்படி வேறு ஹார்ட்டு தான் வைக்கணும்.
ம். டெல்லியில இருந்து ரிப்போர்ட்டர்ஸ்லாம் நம்ம நியூஸ் சேனல்ஸ்ல தகவல் கொடுக்கும்போது பார்த்தா அவங்க அவங்க பேச்சே வந்து அவங்களால பேச முடியல. அப்படியான ஒரு சூழல் அங்க இந்த சம்பவம் நடந்து இவ்வளவு மணி நேரங்கள் இல்ல சார், இவ்வளவு மணி நேரங்கள் ஆகி கூட களத்துல நின்னு அவங்களால பேச முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க.
என் தொண்டை கட்டிடுச்சாமா அவங்களுக்கு? ஏன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
அங்க இருக்கக்கூடிய சார் கிட்டத்தட்ட 13 பேர் வந்து இறந்திருக்காங்க.
வெடிச்சு அரை மணி நேரம் கழிச்சு போயிருக்காங்க.
அவங்களுடைய குடும்பங்கள்.
ஏம்மா இப்போ ஒரு பாம்பு பிளாஸ்டில் 70 பேர் சேர்த்தா அந்த ஸ்பாட்டில் இருந்தவன் நான் 13 இடத்துல குண்டு வெடிச்சு தொடர்ந்து நின்ன இடத்துலலாம் குண்டு வெடிச்சு 13 இடத்துல தொடர்ந்து 3/4 மணி நேரமாக.
கோயம்புத்தூர்.
எடுத்துருக்கோம். இது ஏதோ வெடித்து அரை மணி நேரம் கழிச்சு போய் இவங்களால ஏன் பேச முடியலன்னு எனக்கு தெரியல.
இல்ல அவ்வளோ இதை என்ன சொல்றது, ரொம்ப மிடில் கிளாஸை தாண்டி ரொம்ப தினந்தோறும் வாழ்க்கைக்கு அல்லாடக்கூடிய மக்கள் பாதி பேர் அதுல உயிரிழந்திருக்காங்க. ஸோ வந்து அங்க சூழல் வேற மாதிரி இருக்கு. அப்போ உள்துறை அமைச்சர் பதவி விலகுவாரா இதுக்கு பொறுப்பேற்று?
இவர் எதுக்கு பதவி விலகிறாருமா? காங்கிரஸ்காரன் பண்ணதுக்கு அவரே ஏன் பண்ணுறாரு? காங்கிரஸ் ஆட்சி காலம் ஏமா அவங்க சொல்கிறது அதுதானம்மா.
காங்கிரஸ்க்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பிறந்தவங்க தான்மா அந்த பசங்களா.
இல்ல சந்தேகத்தின் பேர்ல இல்ல சார்,
இவங்களுக்குலாம் 35 வயசு 40 வயசு அப்போ யார் இருந்தா ஆட்சியில்? அவங்க பிறந்தப்ப யாரும்மா ஆட்சியில் இருந்தா?
சந்தேகத்தின் பேர்ல சிலரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சார். அதுல ஒருத்தர் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர், லக்கிம்பூரை சேர்ந்த முகமது சோஹைல்னு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவரோட சகோதரர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு மில்லுல எங்கேயோ வேலை செய்யறாராம். இன்னும் ஒரு சிலர், அதாவது 7-8 பேர் பக்கம் வந்து குஜராத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணிருக்கிறவங்கல்ல. அப்படி இருக்கும்போது இதுல காங்கிரஸ் எங்கிருந்து வருது?
இல்லை, இவர்கள் பூரா காங்கிரஸ் காலத்தில் பிறந்த பிள்ளைங்க தானம்மா இது பூராம. எல்லாத்துக்கும் 30 வயசு 35 வயசு ஆகுது. அப்போ 35 வருஷத்துக்கு முன்னாடி யார் ஆட்சியில் இருந்தாங்க? யார் இருந்தாங்க? பிஜேபியாக இருந்துச்சு, காங்கிரஸ் தானம்மா இருந்துச்சு. இந்திரா காந்தி ஆட்சியில் பிறந்தவனா தான் இருப்பான், இல்லைன்னா நேரு ஆட்சி காலத்தில் பிறந்தவனா இருப்பான். அப்போ இந்த நாடு தீய சக்தியாக போன காரணமே நேரு தான், நேரு இந்திரா காந்தி. இது பிஜேபி.
அது என்ன சொட்டு மருந்தா சார் பிறந்த உடனே ஊத்திடுறதுக்கு?
ஆமாம்மா, அந்த காலத்தில் பிறந்த ஒரு காலகட்டத்தில் பிறந்தான்னா அந்த மோசமான ஆட்சி காலத்தில் பிறந்தவன் தீவிரவாதியாக இன்றைக்கி வந்து நிற்கிறான். இதை தான் பிஜேபி சொல்லுவாங்க. இதில் பிஜேபிக்கு என்ன பொறுப்பு இருக்குது அப்படின்றது தான் கேள்வியாக வைக்கப்படுது. வேறு என்ன பண்ணுவீங்க? இதை சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ இந்த இங்கே ஒருத்தன் மில்லில் வேலை பார்க்குறான்னா அது திமுக காரணமாக இருக்கும், தீவிரவாதி தம்பிக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் யாரை போய் கேட்பீங்க? இன்னும் கேட்க
இல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நாடே வந்து கொந்தளிச்சு போயிருக்கும்போது அவசர நாடாளுமன்றத்தை கூட்டி ஏதாவது.
எதுக்குமே அதெல்லாம் பண்ணணும். குண்டு வச்சுட்டாங்க. ஜி வந்து அட்வைஸ் பண்ணுவார், ஆர்மி தளபதி எல்லாம் கூப்பிட்டு எப்படி தாக்குதல் நடத்தணும் என்ன பண்ணணும்னு. அதை கேட்டு அவங்களும் அட்டாக் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இதுக்கு எது நானும் அவ்வளோ பெரிய அறிவாளியாக எதிர்கட்சியில் இருக்காங்க, ஆளுங்கட்சியில் இல்லாத அறிவாளிகளாக இருக்காங்க. ஜியும் சின்ன ஜியும் சேர்ந்தாலே முடிச்சிருவாங்க. அவங்களுக்கு எதுக்கு ஆள்?
நன்றி சார், நன்றி. மீண்டும் பேசலாம்.
Meriba paneer soda. I trust Meriba.